Tamil Kathaikkaalam நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற கதை தெனாலிராமன் கதைகளில் ஒன்றான தெனாலிராமனும் கத்திரிக்காயும். ஒரு முறை தெனாலிராமனுக்கு கத்திரிக்காய் சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு. அரண்மனை தோட்டத்தில் வேற பிஞ்சு கத்திரிக்காய் அதிகமா விளைந்திருப்பதை கேள்விப்பட்டாரு. ஆனா அது அரசாங்கத்துக்கு சொந்தமானதே, நாம உபயோகிக்க கூடாதே, என்ன செய்யறது? என்னவானாலும் இன்னைக்கு கத்திரிக்காயை சாப்பிட்டே தீர்றதுன்னு தீர்மானிச்சிட்டாரு. காவலாளிக்கு தெரியாம கத்திரிக்காய் எல்லாத்தையும் சத்தமில்லாத பறிச்சுக்கிட்டாரு. வீட்டுக்கு கொண்டு போய் மனைவி கிட்ட இன்னைக்கு விதவிதமா கத்திரிக்காய் பதார்த்தம் செய்யணும்னு சொன்னாரு. தெனாலிராமன் கொண்டு வந்த கத்திரிக்காய் அரண்மனை தோட்டத்திலிருந்து பறித்து வந்ததுன்னு அவங்க மனைவி தெரிஞ்சுட்டு ரொம்பவுமே பயந்தாங்க. ஆனா தெனாலிராமன், நீ பயப்படாதே, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ சமைச்சு வைன்னு சொன்னாரு. அவரது மனைவியும் மறு பேச்சு பேசாம கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் கூட்டுன்னு விதவிதமா சமைச்சு வச்சாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட தயாரானாங்க. தெனாலிராமன் தன் மகனை எங்கேன்னு கேட்டாரு. அவன் வெளி திண்ணையில் படுத்து உறங்கிக் கொண்டிருப்பதை மனைவி தெரிவிச்சாங்க. உடனே தெனாலிராமனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. ஒரு குடம் நிறைய தண்ணியை கொண்டு வந்து திண்ணையில் படுத்திருந்த அவருடைய மகன் மீது ஊத்துனாரு. பதறி அடித்து எழுந்த மகனை பார்த்து, வெளியில மழை பெய்யுது, உள்ள போய் படுத்துக்கன்னு சொன்னாரு. அரை தூக்கத்தில் இருந்த மகனும் அவர் சொன்னதை கேட்டவுடன் வேக வேகமா வீட்டுக்குள்ள போனான். படுத்து உறங்க போனவனை தெனாலிராமன் எழுப்பி, கத்திரிக்காய் சாப்பாடு ருசியா இருக்குது, சாப்பிட்டுட்டு தூங்குன்னு சொன்னாரு. அவனும் தூக்க கலக்கத்திலேயே நல்லா சாப்பிட்டுட்டான். அப்புறம் எல்லாரும் படுத்து நிம்மதியா தூங்குனாங்க. மறுநாள் தெனாலிராமன் அரண்மனை தோட்டத்தில் கத்திரிக்காய் பறித்த விஷயம் எப்படியோ மன்னருக்கு தெரிஞ்சிருச்சு. மன்னரும் தெனாலிராமனை கூட்டிட்டு வர சொல்றாரு. நடக்க போறது என்னன்னு மனதுக்குள்ள யூகிச்சிட்டாரு தெனாலிராமன். மன்னர் தெனாலிராமனை பார்த்து, தெனாலிராமா, அரண்மனை தோட்டத்தில் கத்திரிக்காயெல்லாம் காணாமல் போனது உனக்கு தெரியுமான்னு கேட்டாரு. தெனாலிராமனும் எதுவும் அறியாதது போலவே, என்ன, அரண்மனை தோட்டத்தில் கத்திரிக்காய் காணாம போயிருச்சான்னு கேட்டாரு. மன்னரும் விடுறதா இல்ல. எதுவுமே தெரியாதது போல கேட்கறியே ராமா, நீதான் கத்திரிக்காய் எல்லாத்தையும் பறிச்சதா நான் கேள்விப்பட்டேன், உண்மைய ஒத்துக்கன்னு கேட்டாரு. தெனாலிராமனும் இல்லவே இல்லைன்னு சாதிச்சாரு. மன்னர் உடனே தெனாலிராமனிடம், நீ உன் மகனை அழைத்து வா, குழந்தைகள் பொய் சொல்லாது, நேத்து நீங்க என்ன சாப்பிட்டீங்கிறது மகனிடம் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்னு சொன்னாரு. தெனாலிராமனது மகனை காவலாளிகள் அழைத்து வந்தாங்க. மன்னர் சிறுவனிடம் அன்பா விசாரிச்சாரு.
தம்பி, நேத்து உங்க வீட்டுல என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டாரு. சிறுவன் சொன்னான், கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் கூட்டு, சாதமெல்லாம் சாப்பிட்டோம், ரொம்ப ருசியா இருந்துச்சு. உடனே மன்னன் தெனாலிராமனை பார்த்தார். இப்ப மாட்டிக்கிட்டியா தெனாலிராமா, இப்பவே உண்மையை ஒத்துக்கன்னு சொன்னாரு. தெனாலிராமனும் விடாப்பிடியா மறுத்தாரு. மன்னா, இவன் இரவெல்லாம் கனவு கண்டுட்டு அதை உளறான், நல்லா விசாரிங்க, நீங்க நம்பும்படியா அவன் சொன்னா நான் உண்மைன்னு ஒத்துக்கிறேன். மன்னனும் சிறுவனை பார்த்து மறுபடியும் கேட்கிறாரு, தம்பி, நேத்து உங்க வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு விளக்கமா சொல்லு. சிறுவன் சொன்னான், நேற்றிரவு நான் திண்ணையில் படுத்து தூங்கிட்டேன். அப்போ நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்பா வந்து என்னை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டாரு. அப்போ அங்க கத்திரிக்காய் வச்சு சாப்பிட சொன்னாங்க, சாப்பிட்டு நான் தூங்கிட்டேன்னு சொன்னான். தெனாலிராமன் உடனே, நேற்று இரவு மழை பெய்ததா மன்னா, நீங்களே சொல்லுங்கள்னு மன்னரையே கேள்வி கேட்டாரு. மன்னரும் குழம்பி போயிட்டாரு. அவையிலிருந்த எல்லார்கிட்டையும் கேட்டாரு, நேத்து நகரத்துடைய எந்த பகுதியிலாவது மழை பெய்ததான்னு. ஆனா யாரும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மன்னரும் சரி, தெனாலிராமன் சொன்னதை போல குழந்தை கனவில் கண்டதைத்தான் சொல்கிறான் என்று சொல்லி தெனாலிராமனையும் விடுவித்தார். மனதிற்குள் மகிழ்ந்து கொண்டே தெனாலிராமனும் இடத்தை காலி செய்தார். இன்னொரு நாள் மன்னரிடம் தாம் தான் கத்திரிக்காயை திருடியதாக ஒத்துக்கொண்டு நடந்தவைகளை சொல்ல மன்னர் ஆச்சரியத்துடன் சிரித்து மகிழ்ந்தார். பிறகு தெனாலிராமனின் சாதுரியத்தை மெச்சி பல பரிசுகளை அளித்து மகிழ்ந்தார். நேயர்களே, உங்களுக்கும் இந்த கத்திரிக்காய் கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பல கதைகளுக்கு தமிழ் கதைக்காலம் சேனலில் இணைந்திருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.